திருக்கழுக்குன்றத்தில் சக ஆட்டோ ஓட்டுநர்கள் தங்களது ஆட்டோ இயக்க விடாமல் செய்வதால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறி 50க்கும் மேற்பட்ட ஷேர் ஆட்டோ ஓட்டுநர்கள் கண்களை கட்டி திருக்கழுக்குன்றம் பேருந்து நிலையத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் மார்க்கெட் பகுதியிலிருந்து நெரும்பூர் வரை போதிய பேருந்து வசதிகள் இல்லாததால் சுற்றியுள்ள 100க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க வேண்டும் என்றால் திருக்கழுக்குன்றம் வந்துதான் வாங்க வேண்டிய நிலை உள்ளது. இதனால் பேருந்து வசதி இல்லாததால் பெரும்பாலான மக்கள் ஷேர் ஆட்டோக்களில் பயணம் செய்கின்றனர். திருக்கழுக்குன்றம் மார்க்கெட்டிலிருந்து நெரும்பூர் வரை சுமார் 50க்கும் மேற்பட்ட ஷேர் ஆட்டோக்கள் பயணிகளை ஏற்றி செல்கிறது. இதில் 3 ஷேர் ஆட்டோக்களை சேர்ந்தவர்கள் திருக்கழுக்குன்றம் பகுதியைச் சேர்ந்தவர்கள். மீதமுள்ள ஆட்டோக்கள் சுற்றுப்பட்ட கிராமங்களை சேர்ந்தது. இதனால் திருக்கழுக்குன்றம் முதல் நெரும்பூர் வரை சென்று திரும்பும் ஆட்டோக்களை வரிசையில் நிற்க விடாமல் உள்ளூரைச் சேர்ந்த 3 ஆட்டோக்காரர்கள் மட்டும் சென்று திரும்பியவுடன் மீண்டும் பயணிகளை ஏற்றி செல்வதாக கூறப்படுகிறது. இதனால் பின்தொடர்ந்து நிற்கும் ஆட்டோக்கள் இருப்பதால் அவர்களின் வாழ்வாதாரம் முற்றிலும் இழந்து ஆட்டோவிற்கு வாடகை கொடுக்காத நிலையில் உணவிற்கே வழியில்லாத நிலை உருவாகியுள்ளது. இதுகுறித்து திருக்கழுக்குன்றம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் பாதிக்கப்பட்ட 50க்கும் மேற்பட்ட ஷேர் ஆட்டோ ஓட்டுநர்கள் கருப்பு துணியால் தங்களது கண்களை கட்டி திருக்கழுக்குன்றம் பேருந்து நிலையத்தில் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த திருக்கழுக்குன்றம் போலீசார் ஆட்டோ ஓட்டுநர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கிறோம் என்று உறுதி அளித்த பின் ஆட்டோ ஓட்டுநர்கள் கலைந்து சென்றனர். 2 தினங்களுக்குள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தங்களது குடும்பத்துடன் சாகும் வரை தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட போவதாக வருத்தத்துடன் தெரிவித்தனர்.
மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வட்டம் நெரும்பூர் அதை சுற்றியுள்ள கிராமங்களான நடுவுக்கரை, குன்னவாக்கம், கருமாரப்பாக்கம், ஆண்டிமடம், ஈச்சங்கருணை இதில் சுற்றி இருக்கிற கிராமங்கள்ல இருந்து சுமார் 48 ஆட்டோக்கள் வந்து ஷேர் ஆட்டோ பஸ் இல்லாத காலத்திலிருந்தே ஓடி அந்த மக்களுக்கு வந்து பயனடைஞ்சு வந்தாங்க. இன்னைக்கு அரசோட இலவச அந்த பேருந்துனால ஆட்டோ தொழில் ரொம்ப முடங்கி போய் 5க்கு 10க்கும் கஷ்டப்படுற இந்த சூழ்நிலையில் திருக்கழுக்குன்றத்தில் இருக்கிற ஆட்டோ ஓட்டுநர்கள் ஒரு சிலர், நாங்கள் திருக்கழுக்குன்றத்தை சார்ந்தவங்க, திருக்கழுக்குன்றத்தால் மட்டும்தான் திருக்கழுக்குன்றத்தில் ஆட்டோ ஓட்டணும், 18 வார்டுகளுக்கு உட்பட்ட நபர்கள் மட்டும்தான் ஆட்டோ ஓட்டணும், வெளியூர்காரங்களுக்கு இங்கே ஆட்டோ ஓட்டுறதுக்கு உரிமை கிடையாது, ஓட்டினா நாங்கள் அடிப்போம், எங்களை ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் லோக்கலு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 20 நாளாக இந்த 48 ஆட்டோவை ஓட்ட விடாமல் பிரச்சனை செஞ்சுட்டு தகராறு பண்ணிட்டு வராங்க. 20 நாளாகவும் ஒரு ரூபா வருமானம் இல்லாமல் இந்த 48 ஆட்டோக்காரங்களும், அதாவது டாக்டர் அம்பேத்கர் ஆட்டோ ஓட்டுநர் நல சங்கம் என்ற பெயர்ல இந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் ஒருங்கிணைச்சு ஒரு சங்கத்தை ஏற்படுத்தி சங்கத்தை நல்ல முறையில் வழிநடத்தி அந்த சங்கத்துக்கு சட்ட ஆலோசகராக நான் இருந்து அவங்கள வழிநடத்திட்டு வரேன். எந்த ஒரு தவறான பாதைக்கும் இந்த ஆட்டோக்காரங்க செல்றது எல்லா ரூல்ஸ் பிரகாரம் யூனிஃபார்மு, பேட்சு, வண்டியோட இன்சூரன்ஸ், ஆர்சி புக்கு, லைசன்ஸு எல்லாமே பர்ஃபெக்டாக ஓட்டுற இந்த 48 பேருக்கும் எல்லாமே 100% தெளிவாக இந்த சங்கத்தில் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சு சரி பார்த்த பிறகு தான் அந்த சங்கத்திலேயே இணைய முடியும். அவ்வளோ ஒரு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நாங்கள் இந்த சங்கத்தை ஏற்படுத்தி நடத்திட்டு வரோம். ஆனால் இந்த சங்கத்தில் இருக்கிறவங்களை யாரையும் ஆட்டோ ஓட்ட விட மாட்டோம், நாங்கள் வந்து திருக்கழுக்குன்றத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் திருக்கழுக்குன்றத்தில் ஆட்டோ ஓட்டணும் என்று சொல்லி எங்களோட வாழ்வாதாரத்தை இந்த 20 நாளாக பிடுங்கிட்டு வராங்க. இதனால திருக்கழுக்குன்ற காவல் ஆய்வாளருக்கு நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். திருக்கழுக்குன்ற காவல் ஆய்வாளர் தொடர்ந்து ஒரு சில பிரச்சனைகளுக்காக வேற வழக்குக்காக வெளியே போயிட்டதுனால எங்களுக்கு அவர் கொடுத்த டைம்ல எங்களால் பதில் சொல்ல முடியல, எங்களுக்கு அவரால் பதில் சொல்ல முடியல. அதனால எங்களுக்கு எங்க போய் எங்களுக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்காததுனால இன்னைக்கு இந்த ஆட்டோ சங்கம், டாக்டர் அம்பேத்கர் ஆட்டோ ஓட்டுநர் நல சங்கம் சார்பாக சுமார் 50 பேருக்கும் மேற்பட்டோர் திருக்கழுக்குன்ற பேருந்து நிலையத்துல அகிம்சையான முறையில எங்க வயிற்றுலையும் கண்ணுலையும் துணியை கட்டிட்டு உக்காந்து எங்களோட கோரிக்கையை அரசுக்கு போய் சேரணும், எங்களுக்கும் இங்க ஓட்டி சம்பாதிச்சு எங்க குடும்பத்தை பார்த்துக்கணும், அதுக்கு வழிவகை செய்யுமாறு அரசு சார்ந்த அதிகாரிகளையும் காவல்துறையினரையும் பணிவோடு கேட்டுக்கொள்றோம்.